பாடம் 2. என் நூலகம். வாசிக்கவும். நூ இல் நூல். ஆ ணி ஆணி. நூ ல க இம் நூலகம். நா இர் கா லி நாற்காலி. அ இ ட வ ணை அட்டவணை. க இன் நா டி கண்ணாடி. க இன் கண். க இன் நா டி கண்ணாடி. கண் கண்ணாடி. சு வ இர் சுவர். ஆ ணி ஆணி. சுவர் ஆணி. இ ரு இம் பு இரும்பு. நா இர் கா லி நாற்காலி. இரும்பு நாற்காலி. த மி ழ் தமிழ். நூ இல் நூல். தமிழ் நூல். கா ல கால. அ இ ட வ ணை அட்டவணை. கால அட்டவணை. ப ள் ளி பள்ளி. நூ ல க இம் நூலகம். பள்ளி நூலகம்.
பாடம் 2. என் நூலகம். இணைத்து வாசிக்கவும். க இன் கண், க இன் நா டி கண்ணாடி, கண் கண்ணாடி. இ ரு இம் பு இரும்பு, நா இர் கா லி நாற்காலி, இரும்பு நாற்காலி. சு வ இர் சுவர், ஆ நி ஆணி, சுவர் ஆணி. ச து ர சதுர, க டி கா ர இம் கடிகாரம், சதுர கடிகாரம். படத்திற்கேற்ற சொற்றொடரை எழுதி வாசித்திடுக. ப இ இர் சி பயிற்சி, பு இத் த க இம் புத்தகம், பயிற்சி புத்தகம். க ல கால, அ இட் ட வ ணை அட்டவணை, கால அட்டவணை. ப இல் லி பள்ளி, மா ந வ இன் மாணவன், பள்ளி மாணவன்.